ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக்
I don't know, mate. I bet
Yeah, no, I think you can do it.
பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாணியத்தில் ஒரு நல்ல பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. நல்ல கன்று பார்த்தீங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியான 65 நாள் ஷோ குவாலிட்டியான காளை கண்ணோட ரட்டத்தும்புல நல்ல ரட்ட நாடி உடம்புல நல்ல தெளிவான கன்றுங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல கறவை திறனுங்க. இளங்கன்றில் பார்த்தீங்கன்னா காலையில் 2.5 சாயந்தரம் 2 லிட்டர் கறந்துருங்க. இன்றைய சூழ்நிலையில் காலையில் 2 சாயந்தரம் 1 லிட்டர் கறக்குதுங்க. மடி பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி, மடிக்கு பால் உங்களுக்கு மடி இருக்குதே தெரியாதுங்க. அடைச்ச மடி. உங்களுக்கு கன்று தெளிவு இருக்கிற பார்த்தாவே தெரியும். கன்று எவ்வளோ தெளிவான கன்று பார்த்தீங்கன்னா இவ்வளோ பால் இருந்தால் தான் கன்று வந்து இவ்வளோ தெளிவாக வருங்க. ஆனால் கன்று பார்த்தீங்கன்னா நல்லா ஷோ குவாலிட்டியில் நல்ல கட்டை மூஞ்சில் நல்லா புறமாடயத்தில் கன்று பார்த்தீங்கன்னா ஒரு 65 நாள்லேயே நல்ல தெளிவான கண்ணாக ஒரு 100ல் ஒரு கன்று இந்த மாட்டுக்கு பிறக்கிற அனைத்து கன்றும் நல்ல தெளிவான கன்றுங்க. மொதல் 2 கன்று நம்ம தான் எடுத்துங்க. மொதல் ஈத்து 2 கன்றுமே காளை கன்றுங்க. இது மூணாம் ஈத்தும் காளை கன்றுங்க. நல்லா தெளிவான கண்ணாக காளை கன்று வேணும், நல்லா ஷோ குவாலிட்டியாக கண்ணாக வேணும். நல்ல ஒரு நீங்கள் ஒரு சின்ன விலையில மாடு வாங்கினாலும் பின்னாடி பிரித்து விற்றாலும் ஒரு கன்றுக்கொசரம் வாங்குற மாதிரி இருந்தாலும் கறவைக்கு ஒரு நெத்தி தான் கறக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கறவைக்கு வேணாலும் வாங்கிக்கலாங்க. இப்போ ஒரு 7-8 மாதம் மாடு சினையாக இருக்கும். ஒரு 40 நாள் டு 50 நாள் கறக்கிற மாதிரி வேணாலும் இந்த மாடு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 40,500 வாங்க. நல்லா குணவனத்தில் அருமையான மாடு. நீங்கள் எந்த இடத்துல எங்கே வேணால் வச்சு கறக்கலாங்க. அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. நீங்கள் ஒரு துளி வச்சு கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஒரு துளி காலை வச்ச காலை எடுத்து வைக்காதுங்க. நல்லா 4 காம்பு பூங்காம்பில் நல்லா குணவனத்தில் அருமையான மாடு. நேரம் ஒரு 2 லிட்டர் பால் கறந்துட்டு கன்று விட்டால் கண் நல்லா தெளிவான கண்ணாக வருங்க. நீங்கள் கன்று வயிறு நம்ப விட முடியாது. நேரம் ஒரு 2 லிட்டர் நீங்கள் ஒரு 1.5 லிட்டர் பால் கறந்தால் கண் நல்லா விட்டுக்கலாம். கண் வயிறு நம்ப விடுற மாதிரி விடலாங்க. நம்ம இப்போதைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு நல்லா பெருங்கண்ணாக இருந்தாலும் நீங்கள் நம்ம பார்த்து விட்றாங்க. ஆனால் நல்லா தெளிவான மாடாக வேணும், நல்லா குணவனத்தில் வேணும், நல்ல மாடாக வேணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யும். இந்த இடத்துல வந்து நல்லா சரியான பாங்கு பக்குவம் இல்லைங்க. நம்மகிட்ட வந்து அந்த பக்குவங்கிறது நம்மகிட்ட வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் நல்லா பக்குவமாக இருக்குங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும் இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை 40,500 இங்கே இருக்கிற பார்த்தா DHEERAN CATTLE FARM, Karulundu Coimbatore ரோட்டில் பவித்திரன் கிராமத்துக்கு. 4 காம்பு பூங்காம்பில் தெளிவான மாடு. ஒரு குணவனத்தில் ஒரு லேடிஸோ யார் வேணால் வயசானவங்க பொறுத்த வரைக்கும் யார் வேணால் கறக்கலாங்க. ஸ்டூல் போட்டு கூட உட்காந்து கறக்கலாங்க. அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. நான் தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. நீங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி செய்து தரப்படுங்க. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். கொண்டாந்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பும். கயிறு திருவணி முத கொண்டு எல்லாம் புது கயிறு மாற்றி கொண்டாந்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், தெளிவான கன்று காளை கண்ணோட வேணும். நல்லா பூச்சிக்கு எருதாட்டத்துக்கு அது மாதிரி நல்லா பூச்சிக்கு ஃபஸ்ட் கிளாஸ் கன்றுங்க. அதனால் நல்ல கன்னாக வேணும். ஒரு சின்ன விலையில் மாட்டோட வாங்கி வளர்க்குற மாதிரி வேணும். உங்களுக்கு கை பக்கத்துலேயே முதல்லேருந்து கை பக்கத்துலேயே வச்சுருக்க மாதிரி வேணும். நம்ம இந்த தேவை சொல்ல இந்த மாட்டோட விற்பனை விலை 40,500 இருக்கிற பார்த்தா DHEERAN CATTLE FARM, Karundu Coimbatore ரோட்டில் பவித்திரன் கிராமத்துக்குங்க. வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.